ஆனால் சுட சுட நான் தான் சாப்பிட்றேன். இப்போ புட்டுக்கொத்துக்கு போடுறதான மரக்கறி எல்லாம் ரெடி ஆகிட்டு பாருங்க. கோவா, கரட் அடுப்படி சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும்னு சொல்லி ஒரு ஆண் மகனை விட கண்டிப்பாக பொம்பளை வந்து எப்போவுமே சிக்கனமாக இருக்க வேணும். காலமே நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நல்ல சூப்பரான எனக்கு விருப்பமான சாப்பாடு தான் செஞ்சுருக்கிறேன். அதாவது வந்து கோதுமை மாவில் நல்ல ரொட்டி, சுட சுட ரொட்டியும் இருக்குது. அதே நேரம் வந்து கோனிரால் போட்ட சம்பல். பாருங்கள், இதுதான் இந்த இதெல்லாம் செஞ்சுருக்கேன். சூப்பரான சாப்பாடு. இதைத்தான் நாமளும் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா, கோதுமை ரொட்டி, அப்புறம் கோனிரால் போட்ட சம்பல், அப்புறம் வாழைப்பழம். இப்போ நாம் எடுத்து ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் 8:30. நான் எழும்பி நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு பாலெல்லாம் காய்ச்சி குடிச்சிட்டு இப்போ காலை சாப்பாடும் சுட சுட செய்து பாருங்க. நான் தான் முதல் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். பக்கத்து ரூமில் இருந்து பாருங்க, கொரோட்டா சத்தம்னு சொன்னால் அப்படி கேட்குது. ஆனால் சுட சுட நான் தான் சாப்பிட்றேன். சூப்பரான சாப்பாடு தான்.
ரொட்டி வந்து சுட சுட சாப்பிடணும், செமையாக இருக்கும். சம்பல் வந்து அளவான உரைப்பு தான் போடணும், அளவான செத்தல் போட்டு அந்த சேர்வகை எல்லாம் போடணும். நம்ம தேசி புளி வந்து 2 ட்ராப் விட்டதும் அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. Welcome to jollyvlog. நான் உங்கள் சார் உன்னை எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன். காலையில் நீங்களே பார்க்கலாம். இன்றைய தினம் 2 நாட்களுக்கு அப்புறம் என்று சொல்லி வடிவா ரொட்டி சம்பல் எல்லாம் சுட்டு சாப்பிட்டு அப்புறமா வந்து இன்றைய தினம் தான் சுபாஷ் மல்லாவி போகிறார் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்கிறதுன்னு சொல்லி. ஸோ வேறு எப்படியும் ஒரு 4-5 நாட்கள் ஆகும்னு சொல்லியிருந்தார். அப்போ இன்றைய தினம் நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சுபாஷ் கூட போகிற ஒரு பயணத்தை. ஆனால் இன்றைய நிலைமைக்கு நான் போக இயலாது. சுபாஷ் போகிற இடங்கள்லேயும் ஒரு சில வேலை திட்டங்களை பார்க்க வேணுமென்றதுக்காமே ஆகவே நானும் போகிறேன். அப்போ எங்களையும் சொல்லியிருந்தார் வந்து ஓகே நான் போகிறேன், நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லி. இதனால் என்ன சொன்னேன், இப்போ எல்லாம் பாலப்பழ சீசன். அப்போ நான் சொன்னேன் கண்டிப்பாக வந்து வடிவாக அந்த முறை பாலப்பழம் எல்லாம் வெட்டி சாப்பிட வேணும். நான் சாப்பிட்ற மட்டும் இல்லாமல் ஒரு காட்சிப்படுத்தலாவும் காணொலி எடுக்கலாம் என்று சொல்லி ஆகவே சுபாஷை வழி அனுப்பிட்டு அப்படியே நான் என்ன சொல்லேன்னு சொன்னால் அனு எஞ்சுமா வீட்டை போயிட்டு அவங்களையும் பார்த்துட்டு வரும்போது ஸோ இன்னைக்கு ஆம்பளை சாப்பாடு இல்லை, அதாவது வந்து சுபாஷ் வெளியில் போயிட்டே தானே. அப்போ மெயினாக வந்து அவருக்குரிய சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் அப்புறம் நான் மதியத்துக்கு இன்றைய தினம் புட்டு கொத்து செய்து சாப்பிடலாம்னு அப்போ ஏஞ்சு குட்டிக்கும் வேற சொல்லிட்டு வந்துட்டேன். பெரியம்மா உனக்கு புட்டு கொத்து செய்துட்டு தார்னு சொல்லி. ஸோ அதுக்கு முன்னாடி அணுவுக்கு வந்து மூத்தக்கா சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டாங்க. சும்மா கொண்டு போயிட்டாரு. இப்போ நான் இன்றைய தினம் வந்து புட்டு கொத்து செய்யக்கூடாது, 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவு தான். இப்போ பார்த்தா உங்களுக்கே சிரிப்பு வரப்போது. பக்கத்து கடையில் போயிட்டு இங்கே பாருங்க என்னெல்லாம் வேண்டி கொண்டிருக்கேன்னு சொல்லி கேரட்டு, கோவா, உருளைக்கிழங்கு, அப்புறம் கத்திரிக்காய் இவ்வளோ தான் போட்டு அதோட முட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கிச்சனுக்கு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கக்கரிக்காய் வெயில் தானே சாப்பிட மாட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பீட்ரூட் வேணும். பீட்ரூட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1/4 கிலோ 120. இன்னும் பீட்ரூட் விலை பெருசாக குறையலை. இதில் ஒன்று எடுத்து பட்டன்னு ஒரு ஜூஸை போட்டு குடிச்சிட்டு இப்போ நான் வந்து புட்டு கொத்து செய்ய போகிறேன். கண்டிப்பாக அதே மாதிரி செயல்முறையாக தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ வந்து என்னுடைய புட்டு கொத்தை நான் அரிசி மாவில் செய்ய போகிறேன். அந்த அரிசி மாவு வந்து இதில் வேணா கல்லியங்காட்டில் வேண்டிதான் அரிசி மாவு. அது எனக்கு இப்போ மிகவும் இலகுவாயிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் எங்கள்ட என்ன சொல்கிறோம், விறகு அடுப்பை விட்டு கேஸ் அடுப்புக்கு எப்படி பழக்கப்பட்டோன்னா இப்போ கேஸ் அடுப்பு தான் வேணுமென்ற ஒற்றை காலில் நிற்கிற மாதிரி இந்த கல்லியங்காட்டில் வேணும்னா பச்சை தண்ணியில் குழைக்கிறோமான்னு சொல்லுவோம். இதில் இடியப்பம் மேலே புட்டாயிரு ஒன்று மாவை போட்டு நாங்கள் திரும்ப அவிச்சு அந்த மாதிரி செய்ய தேவையில்லை. அப்போ இதுக்கு பழக்கப்பட்ட நாடி திரும்ப கோதுமை மாவு வந்து ரொட்டி அந்த மாதிரி தான் பயன்படுத்துறது. நேற்றைய தினம் தான் நாங்கள் வேண்டி வந்து இப்போ வாளியில் ஃபுல் பண்ணியிருக்கேன். அந்த மாவோட தன்மையை பாருங்க. உண்மைக்குமே அந்த என்ன சொல்றது, அந்த கலியங்காட்டில் வந்து தான் இப்படியான மாவு விற்கிறேன். என்ன இது வரைக்கும் இங்கே மில்லியில் இப்படியான ஒரு மாவை நான் பார்த்ததில்லை. ஸோ அதையும் பார்த்துட்டு அடுத்த கட்டமாக முதலாவது பீட்ரூட் ஜூஸ் ஒன்றை போட்டு குடிச்சிட்டு அதே ஸ்ட்ரென்த்தோடு இப்போ நான் என்ன செய்யப்போறேன்னு சொன்னால் புட்டு கொத்து செய்ய போகிறேன். ஓகே, நாளைக்கு வந்து ஒரு 3 கிலோ மாவு கிட்டே இருக்கத்தக்கனமாகவே நான் ஓடி போய் நேற்றைய தினம் இப்போ பாருங்கள் இந்த வாளியில் ஃபுல் பண்ணி, இந்த பெரிய வாளி ஃபுல் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து பாருங்க 20 கிலோ மாவு வேண்டிட்டேன். ஓகே, இப்போ இந்த மாவில் தான் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் புட்டு கொத்து செய்ய போகிறேன். ஓகே, இனிமேல் நாங்கள் புட்டு கொத்து செய்கிறதுக்குரிய செயல்முறையெல்லாம் பார்ப்போம். ஓகே, பாருங்கள் பீட்ரூட் ஜூஸ் ரெடியாக ஆகிட்டு இதை மழங்காண்டு குடிச்சிட்டு அப்புறமா புட்டு கொத்துக்கு ரெடியாகும். ஓகே, பட்டுன்னு ஒரு ஜூஸ் சூப்பர். இப்போ புட்டு கொத்துக்கு போடுறதான மரக்கறி எல்லாம் ரெடி ஆகிட்டு பாருங்கள். கோவா, கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே சின்ன சின்ன கட் பண்ணி வெட்டி வச்சுருக்கிறேன். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இவ்வளோ தான் இன்றைய புட்டு கொத்துக்கு தேவையான பொருட்கள் போட போகிறேன். இப்போ எல்லாத்தையும் என்னுடைய பேனில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே பொரிச்செடுக்க போகிறேன்.
ஓகே, இப்போ புட்டு கொத்து ரெடி ஆகிட்டு சுட சுட அந்த ஏஞ்சிமா குட்டிக்கு வந்து கொடுத்து விட போகிறேன். அதே நேரம் வந்து பார்க்க நீங்கள் உடனே நம்ம என்ன என்ன சாப்பாடு செஞ்சாலும் ஏஞ்சிமா குட்டிக்கு கொடுத்து விட்றாண்டு எங்கன்னு இந்த வீட்டிலேருந்து நூட்ட போகிறது வந்து ஒரு 5 நிமிஷம் தான். கிட்டவாகாமல் இருக்க மற்ற அவாவுக்கு வந்து இப்படியான ஐட்டங்கள்லாம் பிடிக்குமென்றதுக்காகத்தான் நாங்கள் கொடுத்து விடுறது. அப்புறம் லிதியா குட்டிக்கு அதே நேரம் வந்து ஆத்திக்குட்டிக்கு ஆத்திக்குட்டி அறவே இந்த சோறு புட்டு அந்த மாதிரி எதுவுமே சாப்பிட்றதில்ல. அதே நேரம் லிதியா குட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான தூரத்தில் எங்கள் வீட்டிலேருந்து தூரத்தில் இருக்கிறா. இது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் நாங்கள் ssv vlogகால போட்ட வீடியோ வந்து அந்த புது வீட்டில் கோழி புக்கா சமைச்சு சாப்பிட்டு அப்போ இங்கே வந்து லிதியா குட்டிக்கு முட்டை வைக்கலாம், சுவாஸ் அப்படி செய்திருக்காதாம், சேருதானம் அப்படி செய்யும் என்ற மாதிரி எல்லாம் அநியாயத்துக்கு அப்படி எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு தவறான புரிந்துணர்வு. அதில் வந்து குட்டீஸ்களுக்காக முட்டை வைக்க அதில் வந்து அண்ணா நான் நேற்று இதில் தான் சுவாசிட்டேன் கேட்டேன். அண்ணா சொன்னாரா இல்லை லியாக்குன்னு சொல்லி முட்டை வைக்க வேணாம்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் சாப்பிட அந்த பிள்ளைய மெத்தனி கேட்க அந்த டைம் அதில் அண்ணா கொடுத்துருந்தார். அந்த மாதிரி குட்டீஸ் கடையில் இப்படி வஞ்சகம் இல்லை, அநியாயத்துக்கு இப்படி நீங்கள் என்ன சொல்கிறது, இந்த எலும்பில்லா நாக்கால இப்படி புரட்டி புரட்டி அநியாய வார்த்தைகளை கதைக்காதீங்க. நாங்கள் எல்லா குட்டீஸையும் வந்து ஒரே மாதிரி தான் நேசிக்கிறது. இப்படி கூட இந்த சாப்பாடை சாப்பிடும்போது எங்கள் நெஞ்சுமா குட்டிக்கும் விருப்பமே, நான் உடனே சாப்பிட பண்ணுறதுக்காக தான் பாருங்க அதை கொடுத்து விடுறேன். ஓகே, இப்போ இனிமாக்குரிய சாப்பாடும் ரெடி. அடுத்தா வந்து பாருங்க என்னுடைய புட்டுக்கொத்து அப்படியே சூப்பராக ரெடி ஆயிட்டேன்னு சொல்லி. இதுதான் இன்றைய தினம் நான் செய்ததான புட்டுக்கொத்து. அதே நேரம் காலையில் ரொட்டிக்கு செய்த சம்பலும் இருந்துச்சு. ஸோ அப்போ இதையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு புது விதமான டேஸ்ட்டாக கூட இருக்கலாம் தானே. ஓகே அன்புள்ளங்களே, சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி எங்களோட அப்சர்களோட நாங்களும் பயணம் செய்வோம் என்ன. சரி, இப்போ நாம சாப்பிடுவோம். இப்போ சாப்பிட வரும்போது தான் நினைவே வருது. பாருங்க, உண்மைக்கு சுபாஷ் சொல்லியிருந்தாரு, என்னை இங்கேருந்து சுபாஷ் வந்து நேரம் ஒரு 11 அப்படி தான் போயிட்டு இருந்தாரு. அப்போ இனி எங்கே சமைக்க போறீங்க, கடையில் ஒரு ரைஸ் எடுத்து சாப்பிடுங்க நீங்களும். இங்கே ஒரு குட்டி தம்பி அந்த ஐயாவும் நிற்கிறார், அவர் தான் விட்டுட்டு போகிற சுபாஷ் போகிறாண்டாலே ஒரு ஃபுல் ரைஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓமோமன்னு சொல்லி அவர்கிட்ட தலையாட்டிட்டு, உண்மைக்குமே அந்த ரைஸில் என்ன இருக்க போகுது, இப்போ கடை சாப்பாடு பாலும் நாங்கள் ஒரு விருப்பப்பட்டு சாப்பிடலாம். வெள்ளை சோறு, அதுக்கு கொஞ்சம் இறைச்சி தூவல், அந்த மாதிரி ஒரு கட்டை சம்பல் இருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து அரிசிமா புட்டு, கேரட்டு, முட்டை, உருளைக்கிழங்கு, மற்றது வேறு என்ன கத்திரிக்காய், அப்படி பல மரக்கறிகள் சேர்ந்து நல்ல ஒரு சத்தான சாப்பாடாக இருக்குது. ஸோ பஞ்சை பார்க்காம நாம் அப்படி சமைச்சு சாப்பிடலாம். இது போன்று இப்படி நீங்களும் கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ நான் நிறைய கறிகளும் சாப்பிட்டு பார்ப்பேன். சூப்பராக இருக்குது. அது வந்து தூளே நான் கொஞ்சம் பாவிக்கலை, உப்புத்தூள் மஞ்சள் தூள் தான் போடுறேன். புட்டு நல்ல பஞ்சு புட்டாக இருக்கு. அப்படியே மிளகறியும் கடிச்சு சாப்பிட நினைக்கிறாங்க சுபாஷ வீடு பின்னி அவர்கள் ஒரு 2-3 நாளே கடையெல்லாம் சாப்பிட போகிறார். அப்படி இருக்க சுபாஷ விட்டு சத்தான சாப்பாடு செய்ய சாப்பிடாது. உண்மைக்குமே இல்லை, இதை பார்த்து அவரும் சந்தோஷப்பட வேண்டாம். சார் ஒரு சிக்கனமான முறையில் சத்தான சாப்பாடு தான் சாப்பிடுதுன்னு சொல்லி மழை மேலெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் சுதா சொல்லியிருந்தா கடையில் ஒரு ஃபுல் ரைஸ் எடுக்கணும்னு சிக்கன் ரைஸ் கடையில் ஃபுல் ரைஸ்னாலும் அந்த விலை 900 ரூபாய். இப்போ வீட்லேயே மா தேங்காய்னாலே இந்த மரக்கறி முட்டையோட சேர்த்து 400 ரூபா தான் முடிஞ்சுது. ஆனால் 3-4 பேர் இதில் சாப்பிட்றோம். இதுவே 4 பேருக்குமா சாப்பாடு கடையில் எடுக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சிக்கனம் இருக்க வேணும். அது யார்கிட்டேன்னு சொன்னால் பெண்கள்கிட்ட. அதான் சில வேளை ஒரு குடும்பம் வந்து உருப்படாமல் ஒரு தரித்திரத்துல இருந்தால் சில பேர் சொல்லுவாங்க, அடுப்படி சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும்னு சொல்லி. ஒரு ஆண் மகனை விட கண்டிப்பாக பொம்பளைகள் வந்து எப்போவுமே சிக்கனமாக இருக்க வேணும். சம்பளையும் போட்டு குழைச்சி குழைச்சி சீரகம் போட்டு தான் நான் சம்பல் அடித்தேன். நான் சம்பலை குழைக்கும் போது சீரக வாசனையும் அப்படி இருக்குது. கண்டிப்பாக சுவாசம் வந்தோன்னா அடுத்த கட்டம் இந்த சாப்பிட்டு கொண்டா இதில் டேஸ்ட்ல என்ன செய்யணும்னா சிக்கன் புட்டு செய்யணும். சிக்கன் புட்டுன்னு இதே மிளகறியும் போட்டு நிறைய முட்டையும் போட்டு சிக்கன் நிறைய போட்டு சாப்பிட செம்ம. அடுத்த கட்டம் அதுதான். இப்போ அந்த புட்டு கொத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே அடுத்த புட்டு கொத்தும் செய்து சாப்பிடும் போல இருக்கு. அவ்வளோத்துக்கு ருசியை கொடுக்குறது இதுதான். சூப்பர். ஓகே, நல்லா சூப்பரான சாப்பாடை செய்து சாப்பிட்டு மதிய பொழுது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்சாக இருந்துச்சு. அதே நேரம் நல்ல சிக்கனமாகவும் இருந்துச்சு. ஸோ இப்போ நான் வடிவேலாம் சாப்பிட்டாச்சு, எஞ்சுமாக்கும் அதே நேரம் கொடுத்து விட்டாச்சு. இப்படியே இப்போ என்ன செய்யப்போம்னு சொன்னால் வீட்டை ஒரு குட்டி பிரேக் எடுத்துட்டு அப்புறமா அங்கே புது வீட்டை போயிட்டு இன்றைக்கி பின்னேரம் அங்கே போய் சரியான வேலை என்னன்னு சொன்னால் அங்கே தடாமல் வந்து சரியான சுத்தம் இல்லாமல் இருக்குது. ஆகவே அதெல்லாத்தையும் வடிவாக சுத்தம் செஞ்சு அப்புறமா போய் புது வீட்லேயும் போய் ஒரு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு தான் நாம் வரப்போகிறோம். ஸோ இன்றைய பொழுதும் வந்து இப்படியா அமைஞ்சிட்டுது. நம்ம நாளைய நாளும் இங்கே தான் நிற்போம். அதுக்கு அடுத்த நாள் நாம் மெல்லாவி போயிடுவோம். ஸோ அங்கே தான் போயிட்டு நான் அந்த சிடிஎன் மோனா cooking அம்மா தந்ததான அந்த சிறுவர்களுக்கான சாக்லேட்டை வந்து மெல்லாவியில் தான் உள்ள சிறுவர்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் மிக விரைவில் வீடியோவில் பார்க்கலாமேன்னு சொன்ன அம்மா கூட யோசிப்பா, என்ன நான் சாக்லேட் அனுப்பி இத்தனை நாட்கள் ஆயிட்டு அது இன்னும் கொடுத்த காண இல்லைன்னு சொல்லி. ஸோ எங்களுக்கும் வந்து அந்த நேரம் வர வேணும் தானே. ஆகவே நாளை மறுதினம் போயிட்டு நாங்கள் அதை கொடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு காணொளியாகவும் அமையும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய் பாய் பாய்.